உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று பெருங்கூட்டு பெருவர்க்கத்து பசுங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா கிடேரி கன்று ஈனி இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாங்க, பால் கறக்கலாங்க, குழந்தைகள் முதல் கொண்டும் பிடிச்சிக்கலாங்க. நல்ல குணங்க. இந்த பசுவின் ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. நல்ல குணங்க. உச்சி கொம்பமைப்பு, நல்ல கை கால் சுத்தமான மாடுங்க. கிடேரி கன்றுக்கு நாலு கால் வெள்ளை, நெத்தி பொட்டு, சலங்கை புள்ளிகளோடு இருக்குங்க. நல்ல தரமான கிடேரி கன்று தாங்க. ஒரு பெருங்கூட்டு பெருவர்க்கத்தில் கிடேரி கன்றுடன் ஒரு பசு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த பசுவை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.